வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் வேலவன் பாதம் பணிந்து, sri bhagavan jothidam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். தொடர்ந்து நம்ம சனிப்பெயர்ச்சி ராசி பலன்களை பற்றி நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் கிடைச்சிட்டு இருக்கு, எப்பேற்பட்ட நற்பலன்கள், என்ன மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு உண்டான குபேர ஸ்தலம் எது, தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய ஸ்தலங்கள் எது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம நிறைய பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ அடுத்ததை நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசியெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் தான் சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஏழரை சனி முடிஞ்சு மூணாம் இடத்துக்கு போயிருக்காரு, சகாய சனி. அப்போ இந்த மகர ராசிக்காரங்கள் எல்லாம் ஏற்கனவே நம்ம பாடா சாமி ரொம்ப நிம்மதியாக இருக்கும்டா, இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு, இனி நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது, ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. அதை எப்படி பயன்படுத்திக்கணும், சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தில் ஜெயிக்காதவங்க, இந்த காலகட்டத்தில் ஒரு வெற்றியை பிடிக்காதவங்கெல்லாம் தன்னோட இயலாமையும் தன்னோட அறியாமையிலும் கைவிட்டவங்க அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு. எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள், முயற்சி ஸ்தானம் ரொம்ப அற்புதமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்னடா கவலை, ரொம்ப பயம் இல்லை, ரொம்ப அதிகமாக ஆவேசப்பட்டு கண்ணை மூடிட்டு எதையும் பண்ணக்கூடாது. ஏன்னா கவனமாக இருக்கணும். எடுத்து வைக்கக்கூடிய செயல்கள், அடுத்து செய்ய போகிற செயல்களாக இருக்கட்டும், அடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, வேலை மாற்றம், இடம் மாற்றம், ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு செல்வம் வாங்கலாம், ஒரு சொந்தமாக இடம் வாங்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக எடுத்து வைக்கணும். அதே மாதிரி ஜெயம், எதுலேயும் ஜெயம், விட்டதெல்லாம் பிடிக்கலாம். நிம்மதியான தூக்கமே இனிமே தான் உங்களுக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு காலம். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி முடிஞ்சாலும் சனி மூணாம் இடத்துக்கு போயிருக்காரு. அப்போது தூக்கத்தை நிம்மதியாக கொடுப்பார். அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஒரு 30 வயசு 25 வயசு பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஏன்னா மூணாம் இடம் வண்டி, டூ வீலர் ஓட்டும் போதெல்லாம் சாகசம் பண்ணுறேன், வித்தை காட்டுறேன், ரொம்ப அப்படியே சீனா போடுறேன், இதெல்லாம் பண்ணக்கூடாது. நெருப்பு இருக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கண், காது, மூக்கு, தொண்டை, வாய் இந்த மாதிரியான விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனைகள், பல்லு வலி வந்தாலும் கூட சீரியஸாக எடுத்துக்கிட்டு சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான இடம் கீழ்பெரும்பள்ளம். கேது பகவானை தரிசனம் பண்ணிட்டு முறையான தரிசனம் பண்ணி வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முயற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல வேலை செய்யும். நீங்கள் எதெல்லாம் தொட்டீங்களோ, எதெல்லாம் தொடுறீங்களோ, எதெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அதிலெல்லாம் ஜெயம் பார்க்கலாம், வெற்றி பார்க்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு குபேரஸ்தலம், குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த குபேரர் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னை மாங்காடில் இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரர் கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு முறையான வழிபாடுகள் காமிச்சு, அதாவது தீபதூபங்கள் காமிச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி என்னதான் முடிஞ்சாலும் சனி பகவான் 3ல இருக்காரு. அந்த சனி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார், கிரக பலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றவாறு அடுத்த முயற்சிகள் நீங்கள் எடுங்க. எதுலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையை வச்சு தான் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதே நம்ம சொல்ல முடியும். பொதுவாக சொல்லணும்னா மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். மேலே அடுத்த ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 9043953737.